விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செய்யலாங்க. அரிசி ஊற வச்சு கஷ்டப்படாமல் ஈஸியாக செய்யலாம். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். கால் கப் கருப்பு எள் எடுத்துக்கோங்க. அது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து கையால் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்து இந்த எள்ளை கையாலேயே வடிகட்டி அதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அடியிலேயே மண்ணெல்லாம் நின்றுடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஈரப்பதம் போகிற வரையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இன்னும் லோ ஃப்ளேமில் வச்சு எள்ளு லைட்டாக பொரியிற அளவு வறுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. அதோட மூணு ஏலக்காய் சேர்த்து மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பொடி பண்ண வெல்லம் முக்கால் கப் சேர்த்து ரெண்டும் ஒன்று சேர நல்லா மைய அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் ஒன்றரை கப் அரிசி மாவு, இது கடையில் வாங்கினது தான். நீங்கள் பச்சரிசியாக கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். நல்லா சூடாகிற அளவு வறுத்து ஆற வச்சுக்கோங்க. இதோட ரெண்டு சிட்டிகை உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒன்றே முக்கால் கப் அளவு தண்ணி நல்லா சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் சூடு ஆறுனதும் கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது சப்பாத்தி மாவை விட ரொம்ப இலக்கமாக இருக்கணும், ஆனால் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கையில் நெய் தடவி சின்ன உருண்டை அளவு எடுத்து கையில் நல்லா தேய்ச்சிக்கோங்க. அதை அப்படியே தட்டையாக்கி நடுவில் நம்ம செஞ்சு வச்ச பூரணத்தையும் வச்சு மடிச்சுக்கோங்க. பூரணத்தை கொஞ்சமாக வச்சுக்கோங்க, அது மடிக்கிற அளவு இருந்தால் போதும். இது கையால் செய்கிற கொழுக்கட்டை. இதே மோல்டில் செய்யணும்னா மோல்டோட ரெண்டு பக்கமும் நெய் தடவி விட்டு மாவை ரெண்டு பக்கமும் நல்லா அழுத்தி விட்டுருங்க. நடுவில் ஓட்டையில் நம்ம செஞ்சு வச்ச பூரணத்தை வச்சு மோல்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். மூடி எக்ஸஸாக இருக்க மாவெல்லாம் சைடில் வந்துடும். அதெல்லாம் எடுத்து விட்டு மோல்ட்லேருந்து நம்ம கொழுக்கட்டையை டிமோல்ட் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இட்லி சட்டியில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்து ரெண்டு தட்டு போட்டு நல்லா ஹைட்டாக வச்சுருங்க. அப்போ தான் தண்ணி கொழுக்கட்டையில் ஏறாமல் இருக்கும். இது நல்லா ஒரு ஆவி வந்ததும் நம்ம செஞ்சு வச்ச கொழுக்கட்டையை வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு திறந்தா நம்மளோட கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கும். நம்ம செய்யும் போது இருந்த மாவு பக்குவத்தை விட இது கையில் ஒட்டாமல் இருக்கும். அப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து சூடாக பரிமாறலாம். இது ஆறின பிறகு சாப்பிட்டாலும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் என்னெல்லாம் ரெசிபி செய்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.